Hi guys, welcome to our channel Smile T V. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, அறந்தாங்கியில் புகழ்பெற்ற வார சந்தையை பற்றி தான் பார்க்க போகிறோம்.
ஓகே.
இங்கே அனைத்து விதமான காய்கறிகள் விலை கம்மியாகவும் ஃப்ரெஷ்ஷாகவும் கிடைக்கும்.
ம். ஓகேயா ஓகேயா.
சுற்று வட்டார கிராமங்கள்லேருந்து இந்த சந்தைக்கு பொருள் வாங்க வருவாங்க.
ஆ, ஆன்லேயே தான் வருது.
கா இங்கே இந்த சந்தையில் காய்கறிகள், பழங்கள், மீன், கருவாடு, மல்லிகை பொருட்கள், வத்தல் வடகம், கீரை வகைகள், பனங்கிழங்கு போன்ற பொருட்கள் அனைத்து விதமாகவும் கிடைக்கும்.
ம். ஓகே. ம். அப்பா, சரியான கூட்டமா இருக்கு.
இது பஸ் ஸ்டாண்டுக்கு அருகே உள்ளதால சுலபமாகவும் பயணிக்கலாம். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
அவரோட அவரோட
பச்சை மிளகா, பீன்ஸு, கேரட்டு, பீட்ரூட்டு, சவு சவு, முள்ளங்கி எல்லாமே ஒரு கூறு இருபது ரூபா தான். பரபரப்பாக நடைபெற்றுட்டு இருக்கு. நீங்களே பார்ப்பீங்க.
இருபது ரூபாய்ங்க, இருபது ரூபாய்ங்க, இருபது ரூபாய்ங்க, இருபது ரூபாய்ங்க, இருபது ரூபாய்ங்க, இருபது ரூபாய்ங்க. நான் மட்டும் தான் ஹீரோ.
இது ரொம்ப புகழ்பெற்ற சந்தை. அதனால ஒரு யூடியூப் சேனல் விளாக் எடுத்துக்கிட்டு இருக்காங்க.
பாரு.
புதுக்குடி எப்ப கிட்ட போலடா பாத்துக்காங்க.
பாருங்க.
Aranthangi வந்துக்கிறேன். இப்ப எங்க நின்னுக்கிறோம்னா அண்ணன் கிட்ட வெங்காயம் வாங்க போறேன். அண்ணா உங்க பேர் என்னண்ணே?
இங்க இங்க
பேரு மாங்குடி. எந்த ஊருண்ணா? புதுப்பட்டி. என்னென்ன வகை வச்சுக்கிறீங்க? சின்ன வெங்காயம் இருக்கு, பெரிய வெங்காயம் இருக்கு, தக்காளி இருக்கு, பூண்டு இருக்கு. அது என்னண்ணே? சக்கரவள்ளி கிழங்கா? ஓகேண்ணா, இதை சின்ன வெங்காயம் அரை கிலோ போடுங்கண்ணே. சின்ன வெங்காயம் அரை கிலோ போடுங்க. ஓகே, அரை கிலோ. அண்ணா கவர்ல போட்டு கொடுங்கண்ணே.
என்ன ராஜா?
ஒரு கிலோ ஐம்பது.
மேட்டுப்பாளையம் உருளைக்கிழங்கு மலை போல குமிச்சு வச்சிருக்காங்க. பெரிய வெங்காயம் நாலு கிலோ நூறுரூவா.
அவனோடு
பேபிகார்ன் சோளம் இங்கேயும் விற்கிறாங்க.
அமுக்கு.
எப்படியா வாய்ஸ் ஓவர் கொடுக்குறது?
முட்டைகோஸ்
வாங்க, நல்லா இல்ல எழுநூத்தி ரூபா, ஐநூறுரூவா.
ம்.
பாருங்க, இஞ்சியும் மலை போல குமிச்சு வச்சிருக்காங்க.
டேய், நீ மறைக்காதடா, அப்படி போடா.
மல்லித்தலை, புதினா இங்க எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு பாருங்க.
நீ இங்கிட்டு வா சும்மா பின்னாடி.
இது எல்லாமே கீரை பாருங்க.
சரியான கிழங்குடா.
ம்.
மாங்காய், இது ஒட்டு மாங்காய்.
மரவள்ளி
இது பாருங்க ஆள்வெளி கிழங்கு. இது எல்லாமே சீப்பாகவும் ஃப்ரெஷ்ஷாகவும் கிடைக்கும்.
எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு பாருங்க.
அடுத்து பாருங்க கத்திரிக்காய், பச்சை கத்திரிக்காய்.
போலாமா? திரும்பிக்க
அடுத்ததான் நம்ம எங்கே வந்திருக்கோம்னா நம்ம மீன் சந்தைக்கு தான் வந்திருக்கோம்.
நேராடியா.
இந்தாயா.
இங்கே மீன் ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கும். இன்னைக்கு என்ன மீன் வந்திருக்குன்னு பார்ப்போம்.
இதெல்லாம் புது மீனா இருக்கியா? பார்த்ததே இல்லையா?
கொடுவா மீன், செங்கனி மீன், கிழக்கு மீன், நகர மீன், முரல் மீன், மாவுள மீன், பச்சை பால் சுறா, ஊடகம், புள்ளி
இல்லை, அது ஜூம் பண்ண வேணாம்ல, அப்படியே எடுத்துக்கலாம்.
ம்.
கனவா, கனவா, திருக்கை, தாளஞ்சுறா, பச்சை இறாலு, இறாலு, நண்டு, சம்பா நண்டு எல்லாமே விலை ரொம்ப சீப்பு. இங்கே மீன் வெட்டி தரதுக்கு கூட ஆள் இருக்கு. நீங்கள் வேணும்னா வெட்டி கூட வாங்கிக்கலாம்.
ஏ, இறால்னா எவ்வளோமா? ஆ,
பார்த்து. ம். ஐயா, சுறாவாயா இதெல்லாம்?
சுறா, பால் சுறா, கொடுவா.
ம்.
இந்த வாரம் இறாலோட விலை ரொம்ப மலிவு.
இன்னும் ஒன்றும் இல்லை, தரமா.
பாருங்க எவ்வளோ முரட்டு இறாலா இருக்கு. கிலோ முந்நூறுரூவா தான்.
தாத்தா வீடு, தாத்தா என் கிளாஸ்மேட்டு.
இங்க பாருங்க, இந்த மீனுக்கு பேரு கரும் முரலு.
பாருங்க, சூப்பரான மீன் அது.
டேஸ்ட் பிரமாதமா இருக்கும்.
ம்.
பாருங்க, அதை தூக்கி காமிக்கிறாங்க பாருங்க.
நல்லா இருக்கியா இடம்?
சூப்பராக இல்லை?
அடுத்து நம்ம கருவாடு விற்கிற இடத்துக்கு தான் போக போறோம்.
அந்த அந்த சைடு திருப்புறேன் ஃபுல்லா.
ஏ, அது உள்ளே போகணும், கட் பண்ணு.
வாங்க போயிடலாம்.
பாட்டி, நூறுரூவாய்க்கு உங்களுக்கு பிடிச்ச கருவாடு, எங்களுக்கு நூறுரூவாய்க்கு தான் வேணும் கருவாடு.
ம்.
கருவாட்டு எடு. இந்த இந்த இருக்கு ஒரு கருவாடு. அதான் நம்ம நேரம் இங்கே போக போகிறோம்.
ம்.
இங்கே காளை மீன் கருவாடு, அரக்குலா கருவாடு, வஞ்சரம் கருவாடு.
ஆமாண்ணே, வீடியோ எடுக்கிறாங்க.
இது துண்டு துண்டா வெட்டப்படும். அதனால ஒரு கருவாடே
இல்லையா?
ம்.
அஞ்சு கிலோட்ட வரும். அஞ்சு கிலோனா ரெண்டாயிரம் ரூபா வரும். இங்கே ஒரு கிலோ நானூறுரூவா வரும். இதுல சின்ன சைஸ் கூட இருக்கு.
சட்டைக்கார முடி
அதுக்கப்புறம் சின்ன கருவாட்டுல நகர கருவாடு, தட்டக்கார பொடி கருவாடு, நெத்தலி
ம்.
யூடியூபுக்கு.
கருவாடு, பண்ணா கருவாடு, பால் சுறா கருவாடு போன்ற பல வகையான கருவாடு விலை மலிவாவே இங்க கிடைக்கும். தேவைப்படுறவங்க செவ்வாய்க்கிழமை வந்து வாங்கிட்டு போகலாம். இங்க பாருங்க, கருவாடு மலை மாதிரி குமிச்சு வச்சிருக்காங்க.
எப்படி அதுக்கு வாய்ஸ் ஓவர் கொடுக்க போகிறோம்?
ஆ
போலாம்யா.
இங்க பழங்களும் ஃப்ரெஷ்ஷாவே கிடைக்கும்.
அப்படியே எடுத்துருவாங்க. கருவாடு எடுத்தியா? கருவாடு
ஆ, அந்த இடத்துல வரையா?
கூட கயிறும் கிடைக்கும். மார்கழி மாசத்தோட சீசன் கோல பொடிகள்லாம் குமிச்சு வச்சிருக்காங்க.
இது அடியா, கலர்ஃபுல்லாக இருக்கு.
ஓகேயா.
எல்லா கலர்லயும் வண்ண வண்ணமா இருக்கு.
அந்த
பார்க்கவே எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க கண்ணுக்கு.
இல்லையா? பழத்தை அடியா, அப்படியே அந்த பக்கம் அடியா, பழத்தை அங்கிட்டு போறியா?
ஆ.
இந்த பக்கம் அடியா, இந்த பக்கம் பின்னாடி எடுத்தியா?
ஆ, எடுத்துட்டு
ஓகே கைஸ், நம்ம வீடியோவோட இறுதி கட்டத்துக்கு வந்தாச்சு.
ம்.
இந்த சந்தையில உங்களுக்கு எந்த சந்தை ரொம்ப பிடிச்சிச்சுன்னு மறக்காம கமெண்ட்ஸ்ல பதிவு பண்ணிட்டு போங்க.
எடுத்துட்டு இருக்கேன்யா. ஓகே,
நாங்க இதே மாதிரி பார்ட் ஒன்னு போட்டிருக்கோம் சந்தைக்கு ஆறு மாசத்துக்கு முன்னாடி.
எடுத்துட்டு இருக்கேன்யா.
அதை நீங்க பார்க்கலன்னா இப்பவே செக் அவுட் பண்ணிட்டு வாங்க. இது part two.
ம்.
Okay guys, thanks for வாட்சிங்.
சரி பண்ணாங்க.
பாய்.
என்னதுயா?
Thanks for watching guys.
ம், Okay.
Bye.
Cut.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.